அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த ஸ்ரீதேவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுத இந்த இடத்தை இன்றைக்கு காணக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சி. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு இடத்தை நான் கண்டுகொண்டேன். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தஆலா அதுக்குரிய பாக்கியத்தை உங்களுக்கும் நான் அடைஞ்ச பாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இந்த இடத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். இது அவங்க கட்டின சார் அப்படியே உடைச்சி வச்சிருக்காங்க. இப்போ அந்த பள்ளியை தொழுத இடம். அதுக்கு இப்போ முதலாட்சி காலத்தை கட்டினாங்க, அதுக்கு பிறகு அதை உடைச்சிட்டாங்க. பிறகு அப்படியும் இருக்குது அந்த பள்ளி இருக்குது. மாஷா அல்லாஹ், எல்லாரும் பாருங்க, நீங்களும் பாருங்க இன்ஷா அல்லாஹ். பாருங்க பாருங்க இந்த பாக்கியத்தை பாருங்க இன்ஷா அல்லாஹ். பாருங்க ஸ்ரீதேவியார், பாருங்க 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 ஸ்ரீதேவியார், பாருங்க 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 ஸ்ரீதேவியார் பாருங்க. சரி, ஹைர். எனக்கு இந்த பாக்கியத்தை இவர் தான் தந்தார் இன்ஷா அல்லாஹ். இவருக்கு இன்ஷா அல்லாஹ், இவர் அதுக்குரிய ஆள் இன்ஷா அல்லாஹ்.